நான் இந்த நிகழ்வுக்கு வந்து ஒரு கவியரங்கமாக செய்யலாம் என்று நான் ஒரு பதிவொன்றை குழுமத்தில் போட்டிருந்தேன். நான் கட்சி பண்ண அப்போ அதை செய்திருக்கலாம். என்றாலும் ஒரு கவிஞர்கள் ஒருவரை தவிர வேறு எவரும் தங்களுடைய விருப்பத்தை சொல்லவில்லை. ஆனால் இதை முடிக்க வேண்டும் அல்லது செய்ய வேண்டும் என்று நம்ம கொஞ்சம் அப்போ அந்த நிகழ்வை ஒருவருடைய ஆர்வ வெளிப்பாட்டை நான் நான் பரிசோதிக்க வேண்டும் என்பதற்காக தான் இதை செய்யவில்லை. ஏன்னா போன முறை ஒரு முறை கவியரங்கு இங்கு செய்த போதும் தன் கவிஞர்களை தனிப்பட்ட வகையில் அழைத்துத்தான் ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்தோம். ஆனால் இந்த முறை அப்படி இல்லை. அவர்களுடைய சுதந்திரத்துக்கே விட்டு விட்டு நான் யாரையும் தனிப்பட்ட வகையில் அழைக்கவில்லை, குழுமத்தில் தான் நான் போட்டிருந்தேன். அப்போ அப்போ அந்த நிகழ்வை எப்படி அழைப்பை ஏற்று வருகிறார்கள் என்பதும் ஒரு ஒரு இது ஒரு பரிசோதனை முயற்சியாகவும் இது இருந்தது. இந்த அழைப்பை ஏற்று இந்த புனிதமான ஒரு நாளிலே கடமைகளை நிறைவேற்றி வருகை தந்தமைக்கு நம்ம எதிர்கால செயற்பாடுகள் குறித்தும் இந்த இடத்திலே செய்ய வேண்டியிருக்கிறது. நம்ம வையகமற்ற சார் அவர்களுடைய நினைவாக மர்மம் நினைவாக இரண்டு போட்டிகளை நடத்துவதற்கு தீர்மானித்திருந்தோம். ஒரு போட்டியாக நடத்த தீர்மானித்திருந்தோம். பிறகு அது ஒரு நிர்வாக அந்த அஸ்பெக் விளையாட்டுக் கழகத்தினுடைய நிர்வாக கூட்டத்திலே இருந்தபோது அவர்கள் செய்ய வேண்டிய செயற்பாடுகள் காரணமாக அவர்களும் இந்த முறை பெருநாள் நிகழ்வுகளை இந்த அம் மொய்தீன் அப்துல் காதர் விளையாட்டு மைதானத்தில் அமீர் அலி அரங்கிலே அது செய்வதாக ஏற்பாடு செய்திருந்தார்கள், சொல்லியிருந்தார்கள். ஆனால் அதுவும் நடைபெறவில்லை. எனக்கு அப்பவே தெரியும் இது நடக்காதுன்னு சொல்லி. அப்போ அந்த நிகழ்விலே நம்ம போட்டிகளை நடத்தி இறுதி போட்டியை வந்து அந்த பெருநாள் நிகழ்விலே கொண்டாட்ட நிகழ்விலே செய்வதாக ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. அப்போ எடுத்த முடிவை நாம் நாம் சொன்னது பேச்சு போட்டி மட்டும்தான். அப்போ அந்த போட்டியையும் விடையில் அப்படி நடக்கவில்லை என்றாலும் நம்ம இதையாவது நடத்தி முடிக்கணும். திட்டமிட்டபடி வேறு மாற்று வழியில் நான் ரெண்டு போட்டிகள் நடத்தி நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளை இப்பொழுது கடிதம் வரையில் அடித்து கொடுக்கப்பட்டு பாடசாலைகளுக்கு கொடுக்கப்பட்டு அனுமதி பெறப்பட்டு செய்யப்பட வேண்டி இருக்கிறது. இப்போ அந்த அடிப்படையில் அடுத்த செயற்பாடுகளாக நாம் ஒரு நூல் வெளியீட்டு விழாவை செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த இந்த வருட ஆண்டு முடிய காலப்பகுதி வந்து கொண்டிருக்கிறது. அப்போ அதனால் எப்படியாவது அதை செய்ய வேண்டியிருக்கு. அடுத்தது திட்டமிடப்படி மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு கலை நிகழ்வொன்றை ஏற்பாடு செய்வது தொடர்பாக சென்ற சுதந்திர தின நிகழ்வின் போது இது தொடர்பாக ஒரு தீர்மானம் ஒன்று நடந்த போட்டியில் மாற்றுத்திறனாளி தங்களுடைய திறமையில வெளி அங்கே நடனம் ஆடுகிற போது அது ஒரு சிறப்பாக இருந்தது. அது ஒரு பாடல் படிக்கிற பாடக்கூடியவர்கள் எல்லாம் வந்திருந்தார்கள். அங்கே நம்ம பார்த்தோம்னு சொன்னால் நம்ம அவர்களை வந்து சமூகம் வித்தியாசமான கோணத்தில் பார்க்கிறது. ஆனால் அவர்களுக்குள்ள திறமை இருக்கிறது. அப்போ அதை அடையாளப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி ஒரு நிகழ்வு ஒன்றை நான் ஏற்பாடு செய்ய வேண்டியிருக்கு. அடுத்தது சஞ்சிகை சிறுக சஞ்சிகை வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் இருக்கிறது. சில வேளை எல்லாத்தையும் செய்து முடிக்க காலங்காணுமோ நமக்கு நேரங்காணுமோ இருக்கிற ஆள்வளம் பொருத்தமான செயற்பாடுகள் வருமோ என்பது தெரியவில்லை. என்றாலும் இருந்த வரைக்கும் நம்முடைய செயற்பாடுகள் முயற்சிப்போம். இந்த ஆண்டுக்கு நடைபெற முடியாத விஷயங்களை அடுத்த அடுத்தடுத்த ஆண்டுகளில் எப்படியா நாம் நடத்தி முடிப்போம். காலதாமதமாக ஆகவே இல்லாமல் நாம் நடத்தி ஒரு ஒரு எண்ணம் வைத்திருக்கிறோம் இறைவனுடைய ஏற்பாட்டினால். அப்ப அந்த எண்ணம் ஆஹ் நிறைவேற வேண்டும். அதற்காக நாம் பிரார்த்திப்போம். இந்த நிகழ்வுக்கு ஆஹ் நாம் நிகழ்வு நடத்துகிறோம் என்பதுதான் இங்கே முக்கியமான விஷயம். அது வகை தொகையினர் அடிப்படையில் அல்ல. உரிய நேரத்துக்கு ஒரு நிகழ்வு நடந்தது. நடக்காம ஒரு ஒரு காடு ஒன்று பற்றி எறிந்ததாம். பற்றி எறிய அங்கு நின்ற பெரிய மிருகங்கள் வந்து காட்டை ஆஹ் காட்டில தீ தீயை அணைப்பதற்காக எந்த ஒரு பணியையும் செய்யவில்லை. ஆனால் ஒரு அணில் வந்து தன்னால் முயன்ற பணியை செய்தது. மற்ற மிருகங்கள் எல்லாம் இதை பார்த்து சிரித்த போது அப்ப அணில் சொன்னது, இப்படி ஒரு என்னால என்ன முடியுமோ அதை நான் செஞ்சுட்டு போறேன். இப்ப என்னை விட சக்தி வாய்ந்த மிருகங்கள் இருக்கு, அவங்க செய்யல இது செய்யலைன்னா நான் கவலைப்படலை, என்னால என்ன இயலுமோ அதை நான் செஞ்சுட்டு போறேன். நாளைய வரலாறு சொல்லக்கூடாது, ஒன்றுமே செய்யலை இந்த சமூகத்தை ஒரு துணி கூட செய்யலை என்று சொல்லி சொல்லக்கூடாது என்பதற்காக சிறிதோ பெரிதோ நம்முடைய செயற்பாடுகள் முக்கியமானது. அதான் நான் எண்ணிக்கையை பொறுத்தது அல்ல, செயற்பாடுகள் முக்கியமானது. நாம் இயங்குகிறோம் என்பதுதான். சரி, நம்ம அந்த அடிப்படையில் இந்த நிகழ்வுக்கு வந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதுக்கு மேலே நான் அறுக்க விரும்பலை, விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எனது இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும்.
முதலில் எங்களது அழைப்பை ஏற்று வந்திருக்கும் எங்களது தலைவர் ஆலயம் இர்ஷாத் அவர்களுக்கும், உப செயலாளர் ரிலா அவர்களுக்கும், உறுப்பினரான ஆசிக் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் இன்று ஆரம்பித்ததிலிருந்து இப்பொழுது வர காட்டிலும் ஒவ்வொரு ஒரு நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கிறது. முதலில் கிராத்தை வழங்கிய எமது ரிலா அவர்களுக்கும், மற்றதாக ஒரு சிறப்பு உரையை வழங்கிய ஆலயம் இர்ஷாத் அவர்களுக்கும், அடுத்ததாக கவிதையை வழங்கி சென்ற எமது அப்துல்லா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமில்லாமல் இந்த நிகழ்வை சிறம்பட அமைத்து தந்ததற்காக தலைவர் ஆலயம் இர்ஷாத் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி எனது நன்றி உரையை முடித்துக் கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இக்கலை மன்றமானது பல வருடங்களாக சிறப்பாக இயங்கிக் கொண்டு வருகிறது. அதனுடன் நானும் நீண்ட காலம் பயணித்தவன் என்ற வகையில் பல நிகழ்ச்சிகளை நான் சந்தித்திருக்கிறேன். அதே போல தொடர்ந்தும் இந்த கலைமன்றமானது இதே போல பல நிகழ்ச்சிகளை செய்யணும் என்றும் நான் நினைக்கிறேன். குறுகிய காலத்தில் வாட்ஸ்அப் குழுமத்தில் ஒரு செய்தி ஒன்றை பார்த்தேன் நான். இது போன்ற செயற்பாடுகள் நடக்கலாட்டி கலைமன்றம் கலைக்கப்படலாம் என்று ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன் நான். அது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருந்துச்சு. அது போல நடக்காம நாங்கள் இயன்ற வரையில உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பை தருவோம். இந்த கலைமன்றத்தை இன்னும் சிறப்பாக நடத்தி சமூகத்துக்கு தேவையான பல நிகழ்ச்சியை நாம் செஞ்சிருக்கோம், இன்னமும் செய்யணும் என்ற ஒரு அவாவோட செல்றேன். இது போன்ற நிகழ்ச்சிகளை இன்னும் நடத்தணும் என்ற ஆசையோட எனது வாழ்த்தை முடித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சத்தம் கிட்ட வந்து.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித ஹஜ் பெருநாளை முன்னிட்டு விண்ஒளி கலை மன்றத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட இக்கவியரங்கில் நான் கவி பாடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இஸ்மாயில் அம்சமான இஸ்லாமிய வம்சமே, இஸ்மாயில் அம்சமான இஸ்லாமிய வம்சமே, அஸ்ஸலாமு அலைக்கும் என அனைவருக்கும் வணக்கமே, அஸ்ஸலாமு அலைக்கும் என அனைவருக்கும் வணக்கமே. நபி தூதன் இப்ராஹிம் தவப்புதல்வன் இஸ்மாயிலை, நபி தூதன் இப்ராஹிம் தவப்புதல்வன் இஸ்மாயிலை அல்லாவின் கட்டளையில் அர்ப்பணிக்க துணிந்த நாள், அல்லாவின் கட்டளையில் அர்ப்பணிக்க துணிந்த நாள், இறைவனுக்கு தியாகமாய் தலை கொடுத்து தனை ஈய, இறைவனுக்கு தியாகமாய் தலை கொடுத்து தனை ஈய, நிறைந்தவன் பக்தி மெச்சி விரைந்தவன் அல்லாஹ் வாழ்த்திட, நிறைந்தவன் பக்தி மெச்சி விரைந்தவன் அல்லாஹ் வாழ்த்திட, தூய பக்தி வாழ்த்த வந்தான், தூய பக்தி வாழ்த்த வந்தான், நேயமதை போற்றிச் சொன்னான், நேயமதை போற்றிச் சொன்னான், பலியேற்று மனிதங்கண்டான், பலியேற்று மனிதங்கண்டான், உலகமென நலம் வாழ உயிர் கொடுக்க விளைந்தானை, உலகமென நலம் வாழ உயிர் கொடுக்க விளைந்தானை, உலகமகிழ விருந்தளித்து உறவு கொண்டு வணங்கும் நாள், உளமகிழ விருந்தளித்து உணவு உறவு கொண்டு வணங்கும் நாள், அனைவரும் சகோதரரே, அனைவரும் சகோதரரே, அன்பு மொழித்தான் பாயே, அன்பென்னும் மா அன்பென்றும் மாமன் என்றும் அத்தனையும் நாமானோம், அன்பென்றும் மாமன் என்றும் அத்தனையும் நாமானம். தியாகத்தில் திருநாளே தேவன் அல்லாவின் பெருநாளே, தியாகத்தின் திருநாளே தேவன் அல்லாவின் பெருநாளே. இறை தூதன் இப்ராஹீமே, இறை தூதன் இப்ராஹீமே, இதயம் கொண்ட நன்னாளே, இதயம் கொண்ட நன்னாளே. மக்காவுக்கும் மதினாவுக்கும் முகமத் நபி யாத்திரையே, மக்காவுக்கும் மதினாவுக்கும் முஹம்மத் நபி யாத்திரையே. இக்காலும் ஹஜ் பயணம் இறைக்கடன் திருப்பயணம், இக்காலும் ஹஜ் பயணம் இறைக்கடன் திருப்பயணம். இஹ்ராமை அணிந்திருப்பார் எல்லோரும் சமம் என்பார், இஹ்ராமை அணிந்திருப்பார் எல்லோரும் சமம் என்பார். ஒற்றுமைக்கு விளக்கமாக ஹஜ்ஜிக்கு போய் வருவார், ஒற்றுமைக்கு விளக்கமாக ஹஜ்ஜிக்கு போய் வருவார். கஅபாவை சுற்றி வந்தால் சம்சம் நீர் குடித்து விட்டால் பிறவிப்பயன் பெற்றிடலாம், பிறவிக்கடல் அற்றிடலாம், குழந்தை போல் மீண்டிடலாம். பிறவிப்பயன் பெற்றிடலாம், பிறவிக்கடல் அற்றிடலாம், குழந்தை போல் மீண்டிடலாம். ஹாஜியாக ஆகிவிட்டால் கடமைகள் நிறைவுற்றால் அல்லாவின் அமைதியில் அன்று பிறந்த பாலகனே. ஹாஜியாக ஆகிவிட்டால் கடமைகள் நிறைவுற்றால் அல்லாஹ்வின் அமைதியில் அன்று பிறந்த பாலகனே, அன்று பிறந்த பாலகனே. நன்றி வசலாம்.